இப்போ உள்ள காலகட்டத்துல ஆசிரியர் மாணவர்கள் இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள விழிப்புணர்வை பத்தி சொல்லணும்னா நீங்க அதை பத்தின தகவல் என்ன சொல்றீங்க?
ஆசிரியர் மாணவர்களை பற்றிய விழிப்புணர்வுண்டா தவறான கேள்விமா. மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏதாவது ஒரு டாபிக் வச்சு கொடுத்தா அது சரியா இருக்கும். ஆனா ஆசிரியர்களுக்கு விழிப்புணர்வுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு வயசு இல்லை. கேள்வியை மாத்தி கேளுங்க.
அப்போ ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையே உள்ள ஒரு பந்தத்தை பத்தி சொல்லுங்க.
சின்ன வயசுல நான் எழுதிய ஒரு கவிதையிலிருந்து ஒரு பாடம். கருவறையில் முளைத்த இமைகள் கல்லறையில் மூடும் போதும், எதையும் மறந்துவிடும் நினைவறையிலும் நித்தம் நித்தம் நின்றொழிக்கும் ஆசைகளின் போதும், மனதும் பேசும் மௌனங்களும் பேசும், உதடுள்ள நாள் வரை ஒவ்வொரு அணுவும் பேசும், நாவறிந்த நாள் முதல் சாவறியும் நாள் வரை உதடுகள் உச்சரிக்க ஒரு சொல் உண்டென்றால் அது உன்னை தவிர வேறொன்றை நான் இதுவரை அறியேன் அம்மா என்று அம்மாவை பற்றி எழுதிய அந்த கவிதை தான் இன்னைக்கு ஞாபகம் வருது. ஆசிரியர்களுக்கு அம்மாவுக்கு என்ன தொடர்பு அப்படின்றத பத்தி இப்ப நீங்க கேட்கலாம். 1000 அம்மாக்களுக்கு சமந்தான் அந்த ஆசிரியரோட ஒரு பணி. அது 1000 அம்மாக்களுக்கு உரிய அந்த ஒரு ஸ்தானம் தான் பிரம்மஸ்தானம். அந்த ஒரு பிரம்மஸ்தானத்துக்குரிய ஒரு மதிப்பும் அந்த பிரம்மஸ்தானத்துக்குரிய ஒரு வேல்யூவும் இது சாதாரணமானது அல்ல. அது வந்து அதோட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு உறவுன்னு வச்சுங்களேன். ஏன்னா 10 மாதம் சுமந்த பெத்த தாயை நம்ம வந்து முதன்மையா வந்து தாயை சிறந்த கோவிலும் இல்லைன்னு சொல்றோம். 1000 தாய்களுக்கு சமமான அந்த ஆசிரியர்களை வந்து நாம எந்த மாதிரியா நாம கொண்டு போக முடியுன்றீங்க? அதுக்கு வணங்குறதுக்கு கூட வார்த்தைகள் அல்ல, அதை உங்களை வாழ்த்துறதுக்கும் வயதுகள் அல்ல. எந்த ஒரு வயசும் மிகப்பெரிய கோடீஸ்வரனா வாழ்ந்து 80 வயசுல மரணத்தை சந்திக்கிற அந்த ஒரு முதியவனுக்கு கூட ஒரு ஆசிரியரை பத்தி வர்ணிக்கிறக்கூடிய வயது இல்லை அப்படின்றதுதான் நான் சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, அந்த ஒரு மனிதன் மனிதனாகவும் மிருகமாவதும் ஒரு ஆசிரியரின் கையில தான் இருக்கு. அது ஆணோ பெண்ணோ, ஒரு தாயோட ஸ்தானம், ஒரு தாயோட பந்தம், ஒரு தாயோட உணர்வு அத்தனையும் புகுத்தி தான் ஜெயிக்கலாட்டியும் பரவாயில்ல. ஏன்னா எந்த வாத்தியார் வந்து ஓட்டப்பந்தயத்துல ஜெயிச்சிருக்கா, எந்த வாத்தியார் வந்து பெரிய பரீட்சையில ஜெயிச்சிருக்கா, எந்த வாத்தியார் வந்து மிகப்பெரிய ஒரு IAS ஆகவும் SP ஆகவும் DSP ஆகவும் வாழ்ந்திருக்கா? எதுவுமே இல்லை. ஆசிரியர்கள் 1000 IAS உருவாக்கியிருக்காங்க, கோடி IAS உருவாக்கியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை உருவாக்கின அந்த ஒரு படைப்புகள் ஒரு துளி ஒரு அணுக்கள்ல நம்மளை மனிதனாக பெற்றெடுத்த அந்த தாயை விட 1000 கோடான கோடி ஒவ்வொரு குழந்தைகளையும் பெற்றெடுத்த கதையாத்தானே இன்னைக்கு இந்த ஆசிரியர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்களது உறவுகளை பற்றி பேசணும்டா மிகப்பெரிய ஒரு கால சூழ்நிலைகள் தேவை. ஏன்னா பலவித கோணங்கள்ல ஒவ்வொரு திசையா ஒவ்வொரு அத்தியாயமா நிறைய பேசலாம் ஆசிரியர்களை பத்தி. அதை அனுபவிக்கிற ஆளுக்கு மட்டும்தான் அதோட அழுத்தமும் அதோட உணர்வுகளும் அதோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தானங்களும் அதை வந்து அனலைஸ் பண்ணவே முடியும். அதனால வந்து ஆசிரியர்களோட உறவு எந்த அளவுக்கு அப்படின்னா 1000 தாய்க்கு சமம். ஆசிரியர்கள் தினம்ன்றது வந்து ஒரு சின்ன அடையாளமா நம்ம கொண்டாடுற ஒரு ஸ்தானம் தான். அதெல்லாம் வந்து அதுக்கு ஈடு அல்ல.
அதனால வந்து நமக்கு வாழ்வை கொடுத்த உயிரை கொடுத்த தாய்க்கு வந்து அன்னையர் தினம் கொண்டாடுற மாதிரி ஆசிரியர்களுக்கு நமக்கு வந்து அன்னையர்கள் ஆசிரியர் தினம் கொண்டாடுறதை விட ஆயுள் கொடுத்த நம்ம ஒரு பிரம்மன் ஸ்தானத்தை பிரம்மனின் தினம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தானாதிபதி தான் இந்த ஆசிரியர்கள். அப்ப மாணவர்கள் எப்படி இருக்கணும்? 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஆசிரியர்கள் மாணவர்களை வந்த என்ன அடிக்காம ஒருத்தன் வந்து IAS ஆனதில்லை, அடி வாங்காம ஒருத்தன் கலெக்டர் ஆனதில்லை, அடி வாங்காம ஒரு SP ஆனதில்லை, அடி வாங்காம ஒரு ஆள் வாத்தியாரா வந்ததில்லை. ஆனா அன்னைக்கு சின்ன சின்ன சேட்டை பண்ணாலும் கையில பெரம்போட நமக்கு வாங்கின அந்த அடிதான் இன்னைக்கு எத்தனையோ பேர் மிகப்பெரிய மாற்றத்தோட வந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவனை திட்ட தொடங்கினாலே பல பிரச்சனை ஆயிடுது. ஏன்னா மனித உரிமை கழகம் அப்படின்ற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு சின்ன பையன் பேசுறான். போன வாரத்துல வந்து எங்க நீ முடிஞ்சா கை வச்சு பாரு அப்படின்னு சாதாரணமா ஒரு வாத்தியார பையன் போட்டு அடிக்கிற மாதிரியான பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு எல்லாமே நம்ம வந்து அதை மாறிக்கிட்டு இருக்கு. நம்மளோட கலாச்சாரங்கள் வந்து வேற மாதிரியான ஒரு பாதையில இழுத்துட்டு போறதுனால அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு அந்த ஆசிரியரோட அந்த தாய்க்கு சமமான அந்த ஒரு ஸ்தானத்தோட நம்மளோட மனித வாழ்க்கையை மெர்ஜ் பண்ணவே முடியல. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு குட்டி குட்டியான இடைவெளிகள் அவ்வப்போது வந்து போய்கிட்டு தான் இருக்கு. அதனால வந்து அதை விவரிக்கிறதுக்கு ஒரே வார்த்தை அப்படின்னு சொல்ல போனா ஒரு புனிதமான ஒரு ஸ்தானம், அவ்வளவுதாம்மா.